சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்னை கண்டும் காணாமல் நீ செல்வாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விஷயங்கள்தான் தொடர்ச்சியாக நடக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்தான் தொடர்ந்து நடந்து உன்னை வேதனைப்படுத்தும். உன் இல்லத்தின் தீய சக்தியினுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் தீய சக்தி ஒன்று ஆடாத ஆட்டத்தை ஆட தயாராகி கொண்டிருக்கின்றது. அது துடித்து கொண்டிருக்கின்ற நேரம் இந்த அப்பா உன்னை சுற்றிலும் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று சொல்லிவிடத்தான் நானும் துடித்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எல்லாம் எண்ணி என் குழந்தை இனியும் நீ பதற வேண்டாம். உன் அப்பா என்னுடைய அருள் ஆசிகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகள் பிறக்கத்தான் வேண்டும். சுற்றி இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும், அதாவது உனக்கு கொடுத்த காயங்கள் போதும், இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். ஒரு தெய்வத்தை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்த்தால் அது உன் வாழ்க்கை எப்படி பாதிக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்றால் என்ன, எதற்காக நாம் தெய்வங்களை வணங்கி கொண்டிருக்கிறோம் என்ற பல கேள்விகளுக்கு நிச்சயமாக உன்னிடத்தில் பதில் இருக்க வேண்டும். இல்லாது போனால் வாழ்க்கை என்றுமே நமக்கு பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கும். தீமைகளை நாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கைக்கு என்றும் சந்தித்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? தீமையான விஷயங்களை அதிகமாக நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்மை சுற்றி என்னென்ன தீய விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதோ அது எல்லாமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மை அதிகமாக பதம் பார்த்துவிடும். இந்த வாழ்க்கையில் அதிகமான சோதனைகளை நமக்கு தந்துவிடும். இந்த வாழ்க்கையில் நீண்ட வரவை முடியாத ஒரு நிலையை உனக்கு கொடுத்துவிடும். எல்லா நேரத்திலும் என் குழந்தைப்பட்ட பாடுகளுக்கெல்லாம் பலனாக இது மாறிவிடும். இப்படி ஒவ்வொரு நேரங்களும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி வந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது என் குழந்தை நீ இதையெல்லாம் நீ தெளிவில் கொள்ள வேண்டும். ஒரு தெய்வத்தை அவமதித்தால் அது உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பாதிப்புகளை உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தெய்வத்தை அவமதிப்பு செய்யும் பொழுது அந்த இடத்தில் நமக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் நாம் தெரிந்து கொள்ளும் இந்த நேரங்களை நமக்கு எடுத்துச் சொல்லிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ உனதாக்கி கொள்ள வேண்டும். உன்னை எந்த நிலையில் இந்த வாழ்க்கை வைத்திருக்கிறதோ அந்த நிலையில் நின்று உன் வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டும் என்று தானே உன் அப்பா உனக்கு ஒவ்வொரு முறையிலும் சொல்லி தந்து கொண்டிருக்கின்றேன். நான் எந்த இடத்திலாவது உன்னை சோர்ந்து போகச் சொல்கின்றேனா? எந்த இடத்திலாவது உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை உன்னை சுற்றி வர சொல்கின்றேனா? இனி எல்லா நேரத்திலும் என் குழந்தை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த விஷயங்கள் உனக்கு சரிவர நடக்கப் போவதை நீ என்னவென்று கண்கூடாக கண்டு கொள்ளத்தான் போகின்றாய்.
ஏதுவென்று என் குழந்தை நீ சரிவர உணரத்தான் போகின்றாய். உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் இனி உனக்கென்று நான் சொல்லித்தரும் பாடமும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தட்டும். அப்பா, நீ செய்த ஒரு தவறை முதலில் உனக்கு சுட்டிக்காட்ட நினைக்கின்றேன். நான் சில நாட்களாக உன்னை தேடி வராமல் இருந்ததற்கும் ஒரு காரணம் உண்டு. நீ ஏதாவது ஒன்றை உன் மனதிற்குள் எப்பொழுதுமே தூக்கி சுமந்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டும் இருக்கிறாய். எப்பொழுதும் ஏதாவது ஒரு கட்டத்திற்குள் நீ சிக்கி தவித்து கொண்டிருக்கிறாய். உன்னால் எடுக்க முடியும் மனம் உடைகின்றாய். அதாவது எதற்கெடுத்தாலும் கண்கள் கலங்குகின்றாய். சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களுக்கும் புரிந்து கொள்ள முடியாதபடிக்கான வேதனைகளை தூக்கி சுமக்கின்றாய். எவ்வளவோ கஷ்டங்கள் உன்னை தொடர்கிறது என்றவுடன் என் குழந்தை அதையெல்லாம் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் உன்னுடைய தேவைகளை எல்லாம் பெற முடியாத ஒரு நிலைக்கு நீ சென்று விடுகின்றாய். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி வந்து உனக்கு ஒவ்வொன்றையும் கொடுக்க முடியாத ஒரு நிலையை உருவாக்க கொண்டிருக்கும். இந்த தருணம் இனி என்னவாகும் என்பதனையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ ஒரு பொழுதும் கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். உன்னை சூழ்ந்து உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் என்ன நடக்கிறது என்பதனையாவது நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்திருக்க வேண்டும் அல்லவா? தெய்வத்தின் மீது நீ நம்பிக்கை கொள்கிறோம் என்று சொன்னால் மட்டும் போதாது. அந்த தெய்வத்திடமிருந்து நாம் அன்பை நாம் நிலைத்திருக்க வேண்டும். இந்த தெய்வத்திடமிருந்து நமக்கான வெற்றியை நாம் நிச்சயமாக பெற்றிட வேண்டும். எல்லா நேரத்திலும் நாம் எதிர்பார்த்த ஒவ்வொன்றையும் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனையெல்லாம் நாம் கடந்து சுற்றி வந்த சூழ்ச்சிகளை எல்லாம் வேறறுத்து எதிர்வரக்கூடிய நேரங்களை எல்லாம் கவனித்து என்னவென்று நாம் யோசிக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு சரிவுகளையும் நீ சந்தித்தது உண்மைதானே. பொதுவாகவே நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றினால் மட்டுமே அந்த தெய்வத்தை நாம் நினைக்கின்றோம். இந்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் நடந்தால் மட்டும்தான் அந்த தெய்வத்தை நாம் என்னவென்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் நாம் நினைத்து கொண்டிருக்கும் இந்த காலங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் எடுத்துச் சொல்லும் பொழுது அவை அத்தனையும் என் குழந்தை நீ தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும். அவை அத்தனையும் என் குழந்தை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது என்னவென்று யோசித்தாயா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சிந்தித்தாயா? உனக்காக நான் எதையும் செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை ஆச்சரியங்களையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சாயப்பா உனக்கு சொல்ல வேண்டும் என்ற அவசியம் என்ன வந்திருக்கிறது? எப்பொழுதுமே தெய்வத்தை தேவைக்கு மட்டும் தேடாமல் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் அந்த இடத்தில் நீ தெய்வத்தின் துணை கொண்டு நிற்க துணிந்து விட்டால் போதுமல்லவா? நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். அந்த இடத்தில் உனக்கான நன்மைகள் பிறக்கும். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியதெல்லாம் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையின் முன்னால் நின்று நாம் எதை எதையோ யோசித்து மனம் வருந்திக் கொண்டிருப்பதை விட நமக்கு இதுவரையிலும் கிடைத்த பாடங்கள் போதும். எதையும் நம்பி இந்த வாழ்க்கை நமக்கு எந்த நல்லதும் நடக்கப் போவதில்லை. எந்த பலன்களும் இந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கப் போவதில்லை. அதனால் எதுவென்றாலும் சரி என் குழந்தை, நான் யோசித்தது போல இந்த வாழ்க்கையை நாம் எதிர்பார்த்து எதையெல்லாம் அடைய துடிக்கிறோமோ அந்த இடத்தில் நாம் வெற்றிக்கு நீ பாடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். யாரும் உன்னுடைய வாழ்க்கையை ஏளனமாக நினைத்துவிடக்கூடாது. யாரும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எண்ணி நகையாடி விடக்கூடாது. எந்த நேரமும் என் குழந்தை நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நிச்சயமாக உச்ச நிலையில் பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரமும் நான் வருவதும் எந்த நேரமும் நான் உன்னை தொடர்வதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதைப் போல உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதளவில் என் குழந்தைப்பட்ட காயங்களை எல்லாம் நான் அறிவேன். மனதளவில் என் குழந்தைப்பட்ட துன்பங்களை எல்லாம் நான் அறிவேன். மேலும் மேலும் உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன் மீது கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்களோ அதற்கு தகுந்தாற்போல நீயும் உன்னை மாற்றி விடாதே. அதற்கு தகுந்தாற்போல நீயும் உனக்குள் தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி சுமக்காதே. எல்லாமே நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு நிலையில் நமக்கு மாற்றங்களை தருவதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையோ நாம் யோசித்து நம்முடைய நிம்மதியை தொலைத்தோம், தெய்வத்தையும் மறந்தோம், சுற்றி இருப்பவர்கள் பேசிய வார்த்தைகளை கேட்டு மயங்கினோம். எந்த இடத்திலும் நாம் நாமாக இல்லை. நமக்கு கிடைப்பதை எதையும் நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இனி இந்த நிலை தொடர வேண்டாம். எதையுமே நீ மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள தயாராகி விட வேண்டும். எதையுமே மனம் புரிதலோடு ஏற்றுக்கொள்ள நீ தயாராகி விட வேண்டும். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் நமக்கு தகுந்தவாறு மாற வேண்டும் அல்லவா? உன் அப்பா உன்னிடத்தில் அதைத்தானே மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் இருக்கும் காலம் உனக்கு இதைத்தானே நான் எடுத்துச் சொல்கின்றேன். இனி எல்லா நிலைகளுமே நீ ஆசைப்பட்டதை ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். மனமுடைந்து கதறி விடுவதை விட, மனமுடைந்து வேதனைப்பட்டு நிற்பதை விட, உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை என் குழந்தை நீ என்னவென்று உணர துணிந்து விட்டாயானால் இந்த இடத்தில் உனக்கு வேண்டியபடி எல்லாமே சரியாக நடக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நான் உனக்கென எதையெல்லாம் உன் கண் முன்னால் நிறுத்துகின்றேனோ அந்த விஷயங்களை எல்லாமும் நீ கொஞ்சமாவது என்னவென்று கண் திறந்து பார்க்க வேண்டும். தெய்வம் ஒன்றை நமக்கு சொல்லும் பொழுது அது ஏதாவது ஒரு உண்மையை நமக்கு தரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஏதாவது ஒரு சந்தோஷத்தை நமக்கு எடுத்து தரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கென்ன உனக்கென்ன என்று நீ இருந்து கொண்டிருப்பாயானால், யார் எதை சொன்னால் நமக்கென்ன என்று நீ சென்று கொண்டிருப்பாயானால், தெய்வம் எல்லாவற்றையும் ஒதுங்கி நின்று வேடிக்கைத்தான் பார்க்கும். எல்லா தீய சக்திகளும் உன் இல்லத்திற்குள் நுழைத்தான் செய்யும். இதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய வாழ்க்கையை நீ ஆரம்பித்தால், நீ வாழ ஆரம்பித்தால் அது போதும் குழந்தையே. எல்லாமும் இந்த அப்பாவின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கான ஆசைகளோடும் நல்லதை உனக்கு நடத்தச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலையும் உன் அப்பாவிற்கு இல்லை. நான் இருக்கும்பொழுது என் குழந்தை எந்த சூழ்நிலையை நினைத்து நீ இனிமேல் வருந்த வேண்டாம். நான் இருக்கும்பொழுது உனக்கு நல்லது நடக்கும். நான் இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் குழந்தை நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து பதறாமல் உனக்கு நான் சொல்லித்தரும் அத்தனையிலும் நீ மீண்டு வர உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நான் தேடி தேடி இந்த வாழ்க்கையில் உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களும் நிச்சயமாக கொடுக்கப் போகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். எதற்காகவும் நீ கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பியிரு. நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையான நாள், உனக்கான வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இன்றைய நாள் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.